பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறாரா? என்னுடைய விண்ணப்பங்களை ஆண்டவர் கேட்கிறாரா? நான் அதிகமாய் பிரயாசப்படுகிறேன், ஆண்டவருடைய சமூகத்தில் அதிக நேரம் செலவிடுகிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனாலும் ஆண்டவருடைய கரம் என்னோடு கூட இருக்கிறதா என்று பல கேள்விகளோடு இன்றைக்கு அநேகர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தீமைகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது, பாடுகள் வரும்போது அதை மேற்கொள்ள முடியாதபடிக்கு பல ஜனங்கள் தவித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் என்னை விட்டு போய்விட்டாரா, அவர் என்னுடன் தான் இருக்கிறாரா என்று பல கேள்விகளோடு இன்றைக்கு தேவ சமூகத்தை நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவது இல்லை. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவது இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார் பவுலை பார்த்து, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவது இல்லை என்று ஆண்டவர் பவுலை பார்த்து சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு என்ன பேசுகிறார் என்றால், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், என்னுடைய ஜனங்களோடு கூட நான் இருக்கிறேன், உனக்கு விரோதமாய் ஒருவனும் கை போட முடியாது. அநேக ஜனங்களுக்கு விரோதமாய் தீமை செய்ய சத்ருவானவன் பல நபர்களை எழுப்புவான். குடும்பத்திலிருந்து எழுப்புவான், பிள்ளைகள் மூலம் எழுப்புவான், புருஷன் மூலம் எழுப்புவான், மனைவி மூலம் எழுப்புவான், நண்பர்கள் மூலம் எழுப்புவான். இப்படி ஏதாகிலும் ஒரு வழியின் மூலமாய் அந்த குடும்பத்தை பிரித்து விட வேண்டும், அந்த குடும்பத்தில் சத்துருவின் ஆதிக்கம் நிலை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அவன் பல வழிகளை தெரிவு செய்வான். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உனக்கு விரோதமாய் எழும்ப நினைக்கிறார்களா? உனக்கு விரோதமாய் கை தூக்க நினைக்கிறார்களா? உன் தொழிலுக்கு விரோதமாய் போராடுகிறார்களா? உன் ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறார்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர்களை முறியடித்து உன்மேல் அவர்கள் கை போடாதபடிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். அநேக குடும்பங்கள் பிரச்சனையினால, போராட்டத்தினால, வியாதியினால சிக்குண்டு கிடக்கிறார்கள். இந்த பிரச்சனை ஏன் எனக்கு வருகிறது? இந்த பாடுகள் ஏன் எனக்கு வருகிறது? நான் நன்றாகத்தானே இருந்தேன், ஆனாலும் இந்த காரியங்கள் என்னை மட்டுமே சூழ்ந்து கொண்டிருக்கிறதே என்று அநேகர் ஒரு துக்க முகத்தோடே காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரை நான் அதிகமாய் நேசிக்கிறேன், அவரோடு கூடத்தான் நான் அனுதினமும் நடக்கிறேன், ஆனாலும் ஆண்டவர் என்னை விட்டு விலகி சென்று விட்டாரோ என்று சொல்லக்கூடிய அளவில் இன்றைய காலகட்ட சூழ்நிலைமை அப்படியே இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே, மகனே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு யாரும் தீங்கு செய்ய முடியாது என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ பாடுகளை சத்ருவானவன் கொடுத்தான், எத்தனையோ மரண கண்ணிகளை சத்ருவானவன் கொடுத்தான். ஆனாலும் விரோதமாய் அவன் எழும்பாதபடிக்கு நான் உன்னை வேலியடைத்து பாதுகாத்து கொண்டேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த பயப்படுத்துதலின் ஆவிகள் உங்கள் குடும்பங்களை விட்டு வெளியேறும் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நான் உன்னோடே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவது இல்லை என்று ஆண்டவர் நல்ல ஒரு வார்த்தையை எங்களுக்கு தந்தீங்க ஆண்டவரே. எங்களை தீங்கு செய்ய நினைக்கிற அந்த பொல்லாத கிரியைகள் அழிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நுகக்கட்டுகள் முறிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களும் ஆண்டவரே, நான் இந்த தீங்கில்தான் இருந்து கொண்டிருக்கிறேன், நான் இந்த பாடுகளில் தான் இருந்து கொண்டிருக்கிறேன், இந்த வியாதி என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது என்று யாராகிலும் தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்பீர்களே ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்காகத்தான் நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், உங்களுக்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன். உங்கள் கட்டுகள் முறிக்கப்படும், நீங்கள் விடுதலை ஆவீர்கள், உங்களுக்கு தீமை செய்கிறவன் அழிக்கப்படுவான், இனி சத்ரு உன் வழியாய் கடந்து வருவது இல்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, இது எனக்குரிய வார்த்தை தான் என்று எத்தனை பேர் வாஞ்சித்து ஜெபிக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் விடுதலை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பொல்லாத உலகத்தில் அநேக ஜனங்கள் எங்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கும் போது ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து அந்த தீங்கையெல்லாம் மாற்றி நல் வழியிலே எங்களை நடத்தி செல்லும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களோடு கூட இருங்கப்பா, எங்களை பலப்படுத்துங்கப்பா. நாங்கள் கலங்கி போகாதபடிக்கு, நாங்கள் திகைத்து நிற்காதபடிக்கு பலன் கொண்டு திட மனதாய் இருந்து சொன்னீங்களே ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட தேவன் எங்களோடு கூட இருப்பீரே ஆனால் எந்த தீங்கும் எங்களை அணுகாது, எந்த சத்ருவும் எங்களை அணுகாது, எந்த பொல்லாங்கினுடைய கிரியைகளும் எங்களை அணுகாது ஆண்டவரே. அதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.